வா. சொந்த வீட்டில் இருக்கவா வேற புதிய வீடுன்னு ஒன்று கட்டிடவான்னு உன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் எதுக்குன்னு பார்த்தேன். உன் பொண்டாட்டியுடைய மனசையும் அறிவையும் கெடுக்கிறதுக்குன்னு ஒருத்தன் பிளான் போட்டு உங்க குடும்பத்தை கலைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அதனால எதுவும் தாராபுரமான தப்பு நடந்துடக்கூடாது, இடமாற்றுவதே சரி என்று நினைத்து நீங்கள் இடமாற்றத்தை நாடுகிறீர்கள். உங்க எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். அப்படி ரோட்டுக்கு அந்த பக்கம் சொல்லமாடசாமி இருக்காரு. இருக்காரா? அதையெல்லாம் தாண்டி போனா உஸ்ஸுன்னு புகை வருது, சுடுகாடு தெரியுது. கால் வந்துட்டுவாங்க. வாப்பா, அந்த வீட்டை வித்துக்கலாம், புதிய வீடை தொடங்கிக்கலாம், வெற்றி உண்டு. செல்வத்தை தந்தாச்சு, நல்லா இருங்க. ஆமாடா, வருமானம் பெரியாச்சு, ஒரு 4 வீடு தாரேன், போய் கட்டிக்கா, அதில் உன் வீட்டையும் சேர்த்து கட்டிரு போ, எவன்டையும் சொல்லாத. அதான். அதே முக்கூடல் பெண்ணடியாள். பெண்ணடியாள்னா பெண்மகள்னு அர்த்தம். வரலாம். அதுல பின்னால யாரு கேரளாவை சார்ந்தவர்கள் நிற்கிறீர்களோ? நின்னுங்கோ நின்னுங்கோ, வர்றேன் தர்றேன். கால் வந்துட்டு வா. தானா பீனா சொக்கலார் பீடி கம்பெனி. உட்காரலாம். நாறும்பூ நாத ஈஸ்வரர்னு ஒரு சாமி வராரு. எங்க இருக்காரு? அங்க சாமி கும்பிட போவீங்களா? அப்படியா? கரூர் சித்தர் வழிபட்ட இடமா?
தெரியாது. ஆனா சிவத்தலம்.
தெரிய வேண்டாமா? கால் வந்துட்டு வா. முக்கூடலா உனக்கு என்ன வேணும்?
எல்லாமே தனியாவே இன்னும் போராடிட்டு இருக்கேன். நிறைய பிரச்சனை, சொத்து பிரச்சனை, காசு பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை.
சொத்து பிரச்சனையை தீர்த்து தந்துடுவேன். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பத்தை தீர்க்கணுமே முதல்ல. உன்னை தொடர்ந்து வர்றதுக்கு வீட்டுக்குள்ள ஆள் இல்லையே. உன் இஷ்டப்படியே ஆடு, என்னையெல்லாம் கேட்காத. அப்படி சொல்றதுக்கு தான் ஆள் இருக்கு. ஆனா நீ போற பாதை சரின்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை. உண்மையா இல்லையா? அதனால சொத்து விஷயத்தை தெளிவு பண்ணி முடிச்சு தந்துடுறேன். கடன் விஷயத்தை தீர்த்து தந்துடுறேன். 7 முறை என்னைய சந்திப்பாயாக. இந்தா பணமும் உண்டு, நற்பலனும் உண்டு, வெற்றியும் உண்டு, சக்தியும் உண்டு. பாமா.
கால் வந்துட்டு வரலாம். கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே. என்ன மாரியம்மா வராணி வந்த உடனே மாரியம்மன் கோயிலுக்கு போயிருக்கியா? எங்க இருக்கும் குடிக்கா? அந்த அம்மாவுக்கு எதுவும் சொல்லிட்டு வந்தியா?
உடம்பு சரியில்லைன்னு எப்படி சரியாகணும்?
என்ன பண்ணணும்னு சொல்லிருக்கு? கால் வந்துட்டு வா. வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வேல்முருகன் அன்னையவள், வேண்டுவரம் தந்திடுவாள் குலதெய்வம் மாகாளி. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள யாரோ செய்வன வைவன தகடு வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற எண்ணத்தால சுமார் 1.75 ஆண்டுகள் உங்க வீட்டுக்குள்ள ஒரு மனக்குழப்பமும் வருத்தமும் நடந்துகிட்டு இருக்கு. இதனால உடல்நிலைகளும் பணநிலைகளும் குடும்பத்துல ஒற்றுமை குறைவும் வேதனையால நீ துடிக்கிற. உண்மையா இல்லையா? இந்த நிலைகள்ல இருந்து உங்களை மாற்றி செம்மையா வாழ வச்சு தந்தா போதும்ல, வேற என்ன வேணும்?
கையெல்லாம் நீங்கி எந்த பிரச்சனையும்
நான் சொல்லிட்டேனே, இதை சரி பண்ணி தந்துடுவேன், வெற்றி ஆக்கிடுவேன். ஏன் எதுக்குங்கிற விளக்கத்தை தனியாக கேட்டுக்கான். இந்தா, இனி அழ வேண்டாம், நிம்மதியாக இருக்கலாம். வாடா தம்பி, கால் வாடா. அவன் காண கிடைக்காத தங்கம். வாடா தம்பி, வா உட்கார். என்னைய கவனிக்க போறீங்களா? உங்க வேலையை பார்க்க போறீங்களா? வீட்டில் ஒருவன் எப்ப பார்த்தா உம்முன்னு மூஞ்ச தூக்கிக்கிட்டு தூக்கத்திலே கிடக்கிறத மாதிரி ஒருவர் இருக்கிறாரே, அவர் யார்? உன் அண்ணனை அப்படி கட்டி வச்சிருக்கிறாங்க. இன்னொருத்தருடைய மனசுக்குள்ள போட்டு இறுக்கி வச்சிருக்கிறாங்க. மனசுக்குள்ள மாயையை உருவாக்கி தெளிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆள்கிட்ட போய் அவன் லாக் ஆகிட்டான், அவனை வெளியே கொண்டு வரணும். ஒன்று. அடுத்து இதுவரை உள்ள கடன்களுக்கு ஒரு முடிவு கட்டணும். இரண்டு. மூன்றாவதாக உனக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயத்தை ஜெயிச்சு வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் ஒன்று வரலாம். ஒரு கேள்வி கேட்போம், பதில் சொன்னா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க வேண்டாம், அவ்வளோதானே. என்னடா பரமேஸ்வரா? உட்காருங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க. சோட்டானிக்கரை பகவதி அம்மையை போய் பார்த்தியா?
போய் என்ன சொல்லிட்டு வந்தே? உன் மகனை என் தங்கை சொல்லி நான் வர வைக்கிறேன். இந்தா, நீ வெளிநாட்டுக்கு செல்வாய். உன் மகன் யார்கிட்ட கூடியிருக்கிறானோ அங்கிருந்து பிரிஞ்சு வீடு வந்து சேருவான். நன்னாரு மகளே, ஓ சென்று வா. கருப்பசாமிக்கு உடல்நிலையும் மனநிலையும் சரியில்லாமல் கொல்லத்தில் இருந்து வந்தவர்கள். ஏது பணி நீங்கள்? பினான்சியல்ஸ். உங்க பேர் என்ன?
உமா செல்வி.
உமாச்செல்வி. இது யாரோட?
எங்க மகன் தான்.
உன்னுடைய பிள்ளைங்களா? உட்கார விட. என்னைய பார். நிக்கலாம். என்ன பேருமா?
உமா செல்வி.
காலில் விட்டு வா. கண்கள் என்றால் கண்ணபுரம். ஒரு காலத்தில் சாமி ஆடுறவங்களையும் பேய் ஆடுறவங்களையும் சாட்டையால் அடிப்பாங்க. ஹியூமன் ரைட்ஸ் படி அது தப்பு. உண்மையா? ஹியூமன் ரைட்ஸ் படி அது தப்பு. அது செய்யக்கூடாது, அடிக்கிறதே இருக்கக்கூடாது. அதனால தான் இப்போ ரிமோட் மாதிரி உங்களை நான் இயக்கிக்கிட்டு இருக்கேன். புரியுதா? இப்போ நான் நினச்சோம்னா நீ ஆடிடுவ, நான் நினச்சோம்னா நீ ஆடாமல் உட்காந்துருவ. அப்படி கொண்டு வந்தாச்சுப்போம். உலகத்துக்கு தகுந்தாற்போல நம்மளும் மாறிக்கிட வேண்டியதே. 3 ஆண்டு காலங்கள் உன்னுடைய தொழிலில் நஷ்டமும் பண ஏமாற்றங்களும் நடக்கும். உண்மையா? இதனால மாந்திரிகத்தால் சில வல்லுமைகள் செய்து உடல்நிலைகளும் மனநிலைகளும் பாதிக்கப்பட்டதுண்டு. எங்க போய் பார்த்தாலும் இந்த சூழ்நிலைகளுக்கு ஒரு விளக்கம் கிடைப்பதில்லை. இது தெய்வமா அல்லது வேறு ஆத்மாக்களா அல்லது வேற மன அதிருப்தி சம்பந்தமானதா என்பதை பற்றியெல்லாம் ஒரு குழப்பம் இருக்கும். இருக்காடா? இருக்கா? இது செய்வனையால் வந்த ஒரு தீய செயல். இவைகளிலிருந்து நீக்கி உங்களை வெற்றியாக்கி வாழ வச்சு தந்தா போதும்னா உனக்கு பணமும் தந்துருந்தேன், ஆரோக்கியமும் தந்துருந்தேன், பிள்ளைங்களுக்கு தொழிலும் தந்துருந்தேன். வேற என்ன வேணும்?
வீடை கட்டிக்கோ.
வீடு விற்கணும். அந்த வீடெல்லாம்
இந்தா இந்த கனியை கொண்டு விற்க வேண்டிய வீட்டில் வை, அசத்து போ.
பிரச்சனை இருக்க மாதிரி.
பௌர்ணமி அன்னைக்கு வரணும். ஓடியா குட்டி, பௌர்ணமிக்கு வா, ஜெயிச்சுக்கோ. நல்லா இருடா தம்பி. பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்து ஆனந்தமாக வச்சுக்கோ. இந்தா புண்ணியமாக இருக்குண்டா, நல்லா சாப்பிட்ற. உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே போய் பார்த்தேன். பிழைப்புக்காக கேரள தேசம் சென்ற மக்கள் நீ.
நீங்க நிக்கவே சீக்கிரம் முடிஞ்சிடும்.
7 ஆண்டு காலங்களாக மனவேதனையும் கடன்களும் பட்டு துயரமடைந்து குடியிருக்கும் இடத்தை விட்டு பிரியக்கூடிய வேதனையை பெற்று இருக்கிறீர்கள். இந்த நிலைகளிலிருந்து உங்களை மாற்றி ஏற்றி வாழ வைத்தால் போதுமல்லவா? இந்தா கடனை தீர்த்து தாரேன், தொழிலை வளமாக்கி ஜெயிச்சு தாரேன். வா, நல்லா நல்லா. திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார் கேரளாவிலே? வா. யாருக்கு? வா வாங்க. ஒரு குளம், பக்கத்தில் ஒரு பெரிய கோயில், அதில் கிருஷ்ணர் சாரதி இருக்கிறத மாதிரி ஒரு படம். எங்க இருக்குது?
ஆரம்பம்.
அங்கே போய் கும்பிடுவீங்களா?
அப்போ
அவர் வாராரு, அதான் கேட்டேன். கால் வந்துட்டு வா. நலம் தரும் நாயகனே. வீட்டுக்குள்ள போன பிள்ளையார் தெரியுதாரு.
அங்கே
அதான் என்ன இப்ப பிள்ளைக்கு என்ன பிரச்சனையா? சனி பகவானுடைய கிரகத்தால மனநிலைகள் சரியில்லை.
ம்
நம்முடைய மனதுக்கும் எண்ணத்துக்கும் மாறுபட்ட குணம் இருக்கும்.
ம்
அதனால திருமணத்துக்கு பொருந்துமா மனசு, அல்லது சரின்னு சொல்லாம குழப்பம் வந்துருமா அப்படிங்கிற குழப்பம் ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கு. அந்த மனநிலைகளை மாற்றி தெளிவாக வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
மூத்த பையனுக்கு வேலை இல்லை.
அவனை வெளிநாட்டுக்கு அனுப்புமா, இந்தியாவில் இருக்க வைக்கணுமா?
வெளிநாட்டு.
இந்தா பணம் தந்துட்டேன், விசா வந்துடும், அனுப்பி வை, வெற்றியாயிரும்.
ம் ம்.
சந்தோஷம். கருப்பசாமிக்கு உருத்திரங்கண்ணனார்னு ஒரு பெரிய பேராசிரியர் இருந்தார். தமிழ் படித்தவர்களுக்கு தெரியும் அவரை.
நாகப்பட்டினம் பூம்புகார் பட்டினத்தில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் காட்சியை பற்றி அவர்தான் நமக்கு இலக்கியத்தில் எழுதினவர். அந்த படகுகள் வருவதும், கப்பல்கள் கலங்கள் செல்லுவதும், ஏற்றுமதி இறக்குமதி செய்கின்ற காட்சிகளும், முத்து பவளங்களை மூட்டை மூட்டையாக கொட்டி கிடந்து அள்ளுவதும், சரமாலைகளை சங்குகளை புஷ்பங்களை அள்ளி தழுவுவதும், இப்படிப்பட்ட நிலைகளிலையும் மீனவர்கள் அங்கங்கு நின்று கூத்தாடுவதும் குரவை ஒலிப்பாடுவதும், இப்படியெல்லாம் காட்சிகளை எழுதினார் இலக்கியத்தில் உருத்திரங்கண்ணனார். அவர் எழுதிய கடற்கரைகளிலே சிறப்பு வாய்ந்த கடற்கரை புகார்பட்டினம். ஆனால் இப்பொழுது தலைநகராக மாற்றப்பட்டதோ நாகப்பட்டினம். நாகப்பட்டினம்
நீங்க உட்காருங்க, கேரளா உட்காருங்க,
கேரளா போய் உட்காருங்க.
கேரளாலாம் போங்க, போய் உட்காருங்க.
நாகப்பட்டினம் உட்காருங்க, நாகப்பட்டினம்.
கேரளா உட்காருங்க. நாமள மாத்தி விடுச்சு தம்பி, கொஞ்சம் சத்தம் போட்டு
எனக்கு எல்லாரும் கீழே உட்காருங்க. நான் எதுக்கு நின்னுட்டு இருக்கீங்க?
வாங்க ரெண்டு பேரும் வா.
கீழே உட்காருங்க எல்லாரும்.
கீழே உட்காருங்க, வாக்கு சொல்ல கீழே உட்காருங்க சீக்கிரமா.
மீன் கிடைக்குமா உங்க ஊர்ல?
நீங்க ஆசனப்பட்டு முடிக்க வேண்டியது.
நல்லா கிடைக்குமோ? என்ன வேணும் உங்களுக்கு?
மருமக 5 மாசத்துல போச்சு. குழந்தை பிறந்துட்டு
கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. குடும்பத்துல பிரிவும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த துயரத்திலிருந்து நீக்கி தரணுமா அல்லது நடந்தது நடக்கட்டும் என்று விட்டுறணுமா?
வேற பிள்ளைங்க மருமகளும் வீட்டுக்கு வரணும்.
இந்தா இரண்டு பேரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக வாழ பார்ப்பேன். வெற்றி உண்டு. 3 மாத கால அவகாசத்தில் நடக்கும். மனசு மாறியாச்சு போ. நீங்க ரெண்டு கால் வந்துட்டு வாங்க. அடுத்து கடலூர். என்னப்பா வேணும்?
நாகப்பட்டினம் மாதிரி சொல்லுங்க.
பக்கத்துல வாங்க. ரெண்டு பேரும் கண்ணை மூடி தவத்துல உட்காருங்க.
பொண்ணு அதர் காஸ்ட்.
பையன் வந்து மனத்தை வேற இடத்துல சிதற விட்டுட்டான். அதனால நமக்கு சொந்த பந்தம் இல்லாத ஒரு தொடர்புல பெண் பார்க்கணுங்கிற ஒரு விதி ஏற்பட்டிருக்கு.
பொண்ணு நினைச்சிட்டு இருக்கேன் நான்.
அந்த பொண்ணை தந்தா போதுமா? கால் வந்துட்டுவாங்க. கூடலூர்
உங்க பொண்ணோட அண்ணன்லாம் ஒத்துக்க மாட்டான்.
எவனா இருந்தா நமக்கு என்ன? அவன் மனசை கல்லும் கரையும், கல் மனசும் உருகும். கல்லும் கரையும், கல் மனசும் உருகும். உன் பக்திக்காக அந்த பெண்ணை உன் வீட்டு மருமகளாக்குறேன். இப்படி நல்லா இருக்கு. எல்லாரும் ஒருங்கிணைந்த நோக்கோடு இந்த கல்யாணம் நடக்கும்.
சின்ன சின்ன பையன் வண்டி ஓட்டுறான்.
நல்லாயிருவான், ஐஸ்வர்யமா இருப்பான். இன்னொரு வண்டியும் எடுப்பான். போ. கருப்பசாமிக்கு கடலூர் குடும்ப குட்டியோட குழந்தை குட்டியோட வந்தவன் வாப்பா. ஓய், குழந்தை எங்க வச்சிருக்க? உன் குழந்தை எங்க? ஆ, உனக்கு 20 வயசு தானே, உன் பிள்ளை குழந்தை தான். கால் விட்டுவாங்க. என்னம்மா வேணும்? நீர் கொடுக்கல ஐயா. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழிலாலும் வருமானத்தாலும் வாடி வந்த செல்வங்கள் நீங்க. ஆனா சில ஆண்டுகளுக்கு முன்பு தேவையில்லாத தீய செயல்களால் குடும்பத்தில் இன்னல்களும் வேதனையும் துவங்கப்பட்டன. இப்போ உன்னை கடன்படாம காப்பாற்றி வெற்றியா வாழ வச்சா போதுமா? வேற என்னடா வேணும்?
தீவினை எது இருக்குன்னு சொன்னீங்க, சரி பண்ணி.
அந்த தீவினையை மாற்றி தெய்வீகமா ஆக்கித்தாரேன். இந்தா பணம் வந்து குமியும். இந்தா மகளே, செல்வாக்கா இருப்ப, ஐஸ்வர்யப்படுவாய். நாராயணா. ஏய், என்னடி படிக்கிற? நல்ல படிப்பா, டாக்டர் ஆயிடுவாவா. சந்தோஷமா இருங்க, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு கடலூர் எல்லை வழக்கு இருக்குன்னு சொல்லி வேதனைப்பட்டது யாருப்பா? வழக்கு சம்பந்தமா யாருக்கு வழக்கு இருக்கு? ஒருவேளை நான் சொல்லக்கூடிய தமிழ் புரியலையா? என்ன வழக்கு? கோர்ட்ல கொடுத்துருக்கீங்களா? ஆ, வாங்க. என்னப்பா என்னப்பா? ஆ, நீதிமன்றம் தொடர்பு இருந்தா அதுக்கு பேர் வழக்கு தான். ஜாதகம் திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? கண்ணமுடுறா தம்பி. அங்காளம்மன் ஆத்தா வாராள, எங்கடா இருக்கா? பக்கத்துல இருக்காளா? கருப்பசாமி முனீஸ்வரர் இருக்காங்களா? கருப்பசாமி இருக்காரா? உங்க எல்லையை தாண்டி போனா தனிய முனியாண்டி இருக்காரு. உனக்கு தெரியல. உங்க வீட்டை தாண்டி போனா கொள்ளக்கரை மாதிரி வயக்காடு மாதிரி விளங்காடு இருக்கா? அங்க இருக்காருடா. கால் ஒன்று.
இந்த வழக்கில் உனக்கு வெற்றியாக்கி உன் நம்பரை நான் வாங்கி தந்துடுறேன். வேற என்னடா வேணும்? மாற்றி தந்துடுறேன். யாரும் ஏமாற்ற முடியாது. இந்த அப்படி ஜெயிச்சுவா. திருமணம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருக்குமா? வாங்க, பக்கத்தில் வாங்க. இது என்னய்யா? மணிகண்டம்ங்கிறது யாரு?
அஞ்சாம் மாதம் நடத்தி தரேன். ஜாதகம் வர்றது
லக்கணம் 7 5 ஆவணி 30க்குள்ள வெற்றியாக நடந்துடும். இந்த கணக்கில்
இந்த கணக்கு இது இப்போ இன்னைக்கு தாடி மாதம் தரணுங்க. இப்போ இது சொல்கிறேங்க, ஆவணி போட்டு
அந்த வெற்றி ஆயிரும். முடிச்சு தந்துடுறேன்.
இது மற்ற
தைரியம் இல்லை. இந்த பணம் அசத்து பாமா.
ஜாதகம் மொத்தம் இதே வருவாங்க.
நாணத்தாலே. வேற என்ன வேண்டும்?
குடும்பம் கடனாக இருக்குது.
நல்லா புரிஞ்சுக்கணும். 6.75 ஆண்டுகள் தொழிலாலும் வருமானத்தாலும் வேதனைப்பட்டு வந்த குடும்பம் நீங்க. வாகனம் சொந்தமான துயரங்களையும் நஷ்டங்களையும் அடைந்தீர்கள். நிறைய பணங்களையும் இழந்தீர்கள். இந்த நஷ்டங்களை தீர்த்து கடன்கள் இல்லாமல் வாழ வச்சு தாரேன். வீட்டில் 9 மாதங்களுக்குள் மங்கள காரியம் நடக்கும். ஜெயிச்சு தாரேன்.
பசங்க கோயில் போகிற
பக்கத்துல பக்கத்துல வாங்க.
தாமதமாக நடக்குது.
எல்லாம் துயர்ந்துரும்.
பசங்களை வெளியில அனுப்பணும், போக மாட்டாங்கிறோம்.
பக்கத்துல வாங்கண்ணே.
ஒருத்தன் போவான்டா. இந்த அப்பாவை வச்சு தாரேன்.
பக்கத்துல வாங்கண்ணே.
வெற்றி உண்டு. சென்று வரலாம். கருப்பசாமிக்கு நாமக்கல், நாமக்கல், நாமக்கல்.
நாமக்கல் பக்தர்கள் நாமக்கல்.
மணி 7:30 ஆகுது. எங்க போய் நிற்க? கால் வந்துட்டு வரலாம். நாமக்கல் வாங்க அக்கா. நாமக்கல்லா? நாமக்கல். அப்பா என்னப்பா வேணும்? பணம் வேணும். என்ன வேணும்? பணம். உண்டோ குரங்கேற்றுக் கொள்ளாத கொம்பு. குரங்கு வேண்டாம்னு ஒரு கொப்பை விட்டுருமா? அது பாட்டு போய் தொங்கும். உண்மையா இல்லையா? உங்க ஆத்தா வீட்டு சொத்து உனக்கு வேணுமா? அது வந்தால் கடத்தை அடைச்சிடலாமா? இப்போ உங்களுக்கு கடன் அடைக்கணும்.
பணம் தந்திருக்கேன், உங்களை தப்பிக்க வச்சிருந்தேன், வெற்றி உண்டு. அடுத்து கடன் வாங்குறத நிறுத்துடா. இந்தா ஜெயிச்சு தாரேன். படிக்க வச்சிருங்க, மனசு மாறி போச்சு, இன்னும் தைரியமாக படிப்பா, போயிட்டு வரலாம். வேலைக்கு ஆள் வேணுமா? கண்ணை முடிக்கா. ஜனவசியமாகும். போங்க, கடையில் கனியை வாசலை தொங்க விட்டுக்கா. அதே நாமக்கல். என்னத்தை சொல்லனே எனக்கு புரியலையா. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி காட்டு வந்தது யாரு? வாங்க. அது யாருமா? என்ன பிள்ளைக்கு என்னம்மா பிரச்சனை?
பசங்கெல்லாம்
ஆ,
பசங்கெல்லாம்
பசங்கள்லாம் ஒற்றுமையாக வாழணும், குடும்பத்தில் சண்டை வரும்.
கால் வந்துட்டு வாங்க.
காலைல வந்துட்டாங்க, காலைல வந்துட்டாங்க.
அடுத்து வள்ளியூர். புருஷன் வீட்டு வாழ போற பெண்ணே. குடும்பத்துல சேராதவங்க வந்து சேர்ந்தா குடும்பம் ஒற்றுமையை இழந்துரும். அப்படி இழந்து போய் இனி உங்களுக்கு யார் ஆறுதல்னு தெரியாத அளவுக்கு உங்க வாழ்க்கை இப்போ வேஸ்டா போயிடுது. நீங்க உழைச்சதும் சேர்த்த சொத்தும் உங்களுக்கு கிடைக்குமாங்கிறது கூட இப்போ கேள்விக்குறியாகிவிட்டது. உண்மையா இல்லையா? அதுல ஒருவருடைய மனத்தை நான் மாத்திட்டோம்னா எல்லாரும் ஒன்றா வந்துடுவாங்க. அதை நான் செஞ்சு உங்களை ஒற்றுமையாக்க இருந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான்.
கடன் கடை
அதெல்லாம் தீர்த்தாச்சு. இந்த கடன் தீர்ந்து போச்சு.
அப்படின்னு
இந்த பணத்தை வீட்டில் வச்சு கும்பிடு, பணம் வந்து சேரும், உன் கடன் தீரும்.
ஒரு பையன் வெளிநாடு போகணும். ஒரு பையன் வேலை வெளியில் பப்ளிக்கெல்லாம் ரொம்ப வேலை இல்லை.
வெளிநாடு போகணும். இந்தா ஒற்றுமையாக்கி தரேன், வெளிநாடு போவான், சந்தோஷமா இரு. வள்ளியூர் நாராயண சுவாமி நாராயணா.
பக்கத்துல வந்து உட்காருங்கண்ணே.
மகாலிங்கம் சோபர்க்கியா.
முன்னாடி வாங்க.
என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன வேணும்? குழந்தை வேணும். கண்ண மூடு நீ.
திருமலை கோயில் முருகப்பெருமான் வரார, போயிருந்தீங்களா? உங்க அப்பாவுக்கு அங்க கட்டளை மாதிரி நித்தியமா போய் ஆனந்தமா கும்பிட்டுட்டே வருவார. ஒரு தடவை உங்கப்பா நீங்களாம் ஐயா வழிபாடுக்குள்ள மாறிட்டீங்களா? முருகப்பெருமான்கிட்ட கேட்டேன், பொம்பளை பிள்ளை வரம் கொடுப்பேன், வள்ளி மயில்னு பேர் வைன்னு சொல்லியாச்சு. என்ன பேரு? வள்ளி மயில். கால் வந்துட்டு வாங்க, வரலாம். இந்த கனி வீட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு, வீட்டில் வச்சு அறுத்து புழிஞ்சு சாப்பிட்றதுக்கு, இந்த கனி என்னை நினைத்து பிரார்த்தனை செய்வதற்கு. பௌர்ணமி அன்னைக்கு வரும்பொழுது நிலமாலை முக்கனிகள் சரக்கோடு வந்து சேர வேண்டும். இந்தாங்க.
தம்பி நடக்கணும்.
யாருடைய தம்பி?
என் தம்பி அவனுக்கு கால் வயிற்றுலேருந்து உடஞ்சி.
அடுத்து பேசுவோம், போயிட்டு வாங்க. செங்கோட்டை, செங்கோட்டை காலில் வந்துட்டு வரலாம். என்ன வந்தாச்சா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 13 ஆண்டுகள் மனவேதனையும் குழப்பமும் பெற்றவன் நீ. செய்வனை வைவனை கோளாறுகளா அல்லது கிரகங்களால் பிரச்சனையா என்பதையெல்லாம் பார்த்தால் பணத்தால் நஷ்டம், குடும்பத்தால் அமைதி குறைவு, மனவேதனைகள் அனைத்தையும் சுமந்திருக்கிறாய். இப்பொழுது குடும்பத்திலே என்னிடம் பொய் பேசுபவர்களும் இருக்கிறார்கள். என் உள்ளத்துக்கு மாறாக நடக்கின்ற நிலையால் நான் வேதனைப்பட்டுக் கொண்டு இருக்கிறேன் என்பது உன்னுடைய கூற்று. கால் ஒன்று வரலாம். உனக்கு கடனை தீர்த்து வெற்றியாக்கி தாரேன். வேற என்னப்பா வேணும்? நினைத்த நேரம் காட்சி அளிப்பேன். எந்த காரியம் நடக்கணும்னு என்னைய கூப்பிடுறியோ அதை வெற்றியாக்கி தரேன். நல்லா. கர்மசாமிக்கு காஞ்சிபுரம், காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் அரசன் அவர் தான், அவர் தான் வரட்டும். அரசன் சொல்லிட்டோம்ல. அடுத்து காஞ்சிபுரத்துலேருந்து யார் வந்தா? பெண்ணடியாள். எந்த ஊர் காஞ்சிபுரத்தில்? காஞ்சிபுரமே. சின்ன காஞ்சி அம்மாளா பெரிய காஞ்சி தாயா? சின்ன காஞ்சி ஆத்தா. ஏத்தாப்புல ஒரு மெடிக்கல், ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடையெல்லாம் இருக்குமே, அந்த அம்மா கோயிலா? உனக்கு அதெல்லாம் தெரியாதோ? சரி, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. மகாபாரதத்தின் கண்ணா வரலாம். என்னப்பா வெளிநாட்டில இருந்து அந்த பெண்மகளை வர வச்சு வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்னப்பா வேணும்?
டைவர்ஸ் பண்ணிட்டு முயற்சி.
அதை வெற்றியாக உன் இஷ்டப்படி நடத்தி தந்துடுறேன். ரொம்ப விளக்கம் சொல்ல வேண்டாம். ஜெயிச்சாச்சு, சந்தோஷமா இருக்கலாம். வா பெண்மகளே. ராஜா கால் வந்துட்டு வரலாம். என்ன வேணும்? யாருக்கு? உன் பேர் என்ன?
சாந்தி.
அப்படியா? சாந்தி இல்லையே மனசுல. உன் பேரு சாந்தி தான், மனசுல சாந்தி இல்லை. உன் பிள்ளையுடைய மனசை பார்த்தேன். நம்ம மனசுக்கு மாறுபட்ட குணத்தோடு குழப்பம் செய்து கொண்டிருக்கிறாய். அவ உள்ளத்தை மாற்றணும், உறவை மாற்றணும், நட்பை மாற்றணும், உன் இஷ்டத்துக்கு கட்டுப்பட வைக்கணும். கால் வந்துட்டு வாங்க. மாத்தி தாரேன், ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கும்.
கல்யாணம்.
ஆமா, நம்ம இஷ்டப்படி நடக்கும்.
பேச்சு வர மாட்டேங்குது.
அடுத்து பேச வைப்போம். போயிட்டான்.